க- இது கற்பூரவள்ளி வச்சேன், அதையும் கிள்ளி வச்சுச்சுங்க அப்படியே தான். ஆனா செடி வளர்க்குற
நான் அதான் கேட்கணும்னு நினச்சினே இந்த வளர்ந்துச்சா இல்லையே அப்படின்னு.
அதுங்க தான் கிள்ளுதுங்களே, கீழே இருக்கல. வா, அப்படிக்கா போயிடலாமா? சரி வா, அப்படிக்கா போயிடலாம்.
ஏய் அண்ணா அண்ணா, அக்காக்கு. ஆ சரி.
அஷ்டா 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 அஷ்டா.
ஆ ஓகே. நீனு நீ நிறைய அப்பதான் கவர் ஆகும். இப்படியே பண்ண ஷேக்கிங் ஆகாம பண்ணுடி.
தாத்தா
நீ பாடு, ஹாப்பி பர்த்டே பாடு.
தாத்தா கூட்டு எடுத்து.
நீ விடுமா.
தாத்தா கூட்டு.
நீ தானே, நீ கொஞ்சம் கட் பண்ணி தாத்தா
மோனி எங்க?
மோனி உள்ள நான் வரமாட்டான்.
எங்க?
உள்ள.
மோனியா? மோனி இங்க வாங்க.
அதுவும் அங்க.
தாத்தா கூட்டு.
இந்தா.
தாத்தா பாட்டிக்கு ஊட்டு. அங்க ஊட்டு.
வாங்க நாங்க.
ஏ மோனி.
உனக்குதான் தாத்தா வாயா.
ஆ முடிஞ்சிச்சு. நான் வந்து சொன்னல கேக் வெட்டுறதுக்கு. எடுக்கல எடுக்கல.
கட் பண்ணு, கட் பண்ணி விட்டு.
ஆ, இந்த அண்ணியை விட்டு தான் வந்துக்கிறேன், வந்துடுறேன். அந்த கேக் வெட்டுறதுக்கு வந்துட்டேன் வந்துட்டேன். ஆ சரிக்கா. ஆ சரி சரி. ஆ சரி சரி.
மோனியா, இங்க வாடா. ஆ, அக்கா அக்கா அக்கா.
மாமா கூட அண்ணா மாமி கூட.
அம்மாக்கும் அப்பாக்கும்
கூட.
ஊட்டு, அம்மா ஊட்டு.
அது உடைக்கவே இல்லை. ஆமா, உடைக்கவே இல்லை சசிமா.
வா.
அது எந்த ஆளுக்கு எந்த ஆளுக்கும் கத்தால என்னடி?
வாயா.
அது வேஸ்டா.
வான்ட்டேன் அடிச்சு. வான்ட்டேன் நான் அடிச்சு வாங்க. வரியா இல்லையா இப்போ?
அவங்க அவங்க மரமா.
ஆ.
ஆ ஊட்டு.
ஏய் பாரு.
ஆமா, வாடா. அப்புறம் வேஸ்ட்.
கையை விடு.
பெருமா பெருமாமா.
விட்டு வந்துட்டியாடா?
விடு விடு.
கிஃப்ட் வச்சா கேக் வாங்கிக்கோ, அப்புறம் கிஃப்ட் வாங்கிக்கோ. கேக்.
மோனி ஆ வாங்கிக்கோ.
இந்தா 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 இப்படி இந்த மாமா மாமா கூட்டு நான் ஊட்டுறேன் பாரு. வா.
ஏய், இங்க இந்த அத்தை கூட்டு.
யார் நினைக்கிறாங்க அக்கா
நான் அத்தை கூட்டு.
மாமா வராரு பாரு.
நினைக்கிறேன்.
ஓடு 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 ஓடு.
வீட்லாம் பார்த்தா அந்த பொண்ணு போயிடுச்சு.
அதே மாமா வரான், ஓடு.
ஏய், இவளுக்கு கூட்டு ஃபர்ஸ்ட். இதோ அவளுக்கு கூட்டு.
இந்தா. ஊட்டி விடு.
அவ வானாமா.
மாமா கூட்டு. இந்த இந்த இது அத்தை கூட்டு.
இந்த அத்தை கூட்டு.
இதோ இருக்கு, எடுத்துக்கோ. நான் ஊட்டு போ.
ஏய், ரொம்ப தம் துண்டா இருக்குது.
ஏ குடு பசங்களுக்கு கட் பண்ணி. ஏண்டா கேக் கட் பண்ணி குடு.
இதோ ஒன்று இருமா, ஊட்ட சொல்லிடுறேன்.
காலியா
டேய், இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இந்தா. இந்தா, மாமா கூட்டு. ராஜேஷ் மாமா கூட்டு. ரவி மாமா
இரு இரு, நான் எடுத்துட்டு வரேன். நான் எடுத்துட்டு வரேன்.
ரவி மாமா கூட்டு.
ஒருத்தரை காணோம்.
வாயில ஊட்டுமா?
ரவி மாமா கூட்டு அப்படியே.
என்ன பண்ண?
கட் பண்ணு, பீஸ் பீஸா கட் பண்ணு.
நான் கட் பண்ணவா?
மோடி வாடா.
இந்தா பலூனுக்குறான் பாரு, பலூன் கூட்டு.
ஹாப்பி பர்த்டே.
எங்க தட்டு?
இந்தா.
என்கிட்ட கொடுத்தாலும் காலி ஆயிடும். உங்க அம்மாட்ட கொடுத்து
மோனியை ஒரு பீஸ் வெட்ட சொல்லு.
குடுறா, தட்டு குடுறா.
பலூன் கூட்டு.
இந்தா எடுத்துக்க, நல்லா எடுத்துக்க.
இந்தா, இது யாருக்கு?
சின்ன சின்ன பீஸா கொடு.
இந்தா, யாருக்கு?
இது அடிக்கல.
ஏ மாமி கூட்டு.
என்னடா அது?
எனக்கு.
தெரியல.
மாவுடா அது.
மாவு.
மாமா.
ஏய், பார்பி
சாக்லேட்லேயே மா மாவு அது பாதி பாதி கொடுத்தாங்க.
ஏய், இதோ மாமி நிக்குது பாரு. ஏய், லேபர் மாமி, லேபர்.
மாமி கூட்டு.
ஏய்,
தோபாரு மாமி.
ஊட்டிட்டா ஊட்டிட்டா ஊட்டிட்டா.
எப்பா இப்பதான் குட்டியா குட்டியா?
மாவு என்னது? அம்மா பாப்பா கொடுத்தாங்க.
இந்த பசங்களெல்லாம் குட்டியா?
கொஞ்சம் போதும் மா- மாவு
ஊட்டு ஊட்டு ஊட்டு. ஆ வாங்கிக்கோ, நீ
இந்தா.
மாவு
ஆ வாங்கிக்கோ. காசு காசு.
சாப்பிடலாம் சாப்பிடலாம் சாப்பிடலாம். எல்லாம் கிரீம் தான்.
சாக்லேட்.
சாக்லேட், ஒயிட் சாக்லேட். உங்க உங்க அப்பனுக்கு மாவுன்னா தெரியும்.
ஏய், அது முட்டை இல்லடா, முட்டை இல்லை அது கேக்கு.
வேணாமா, இது வேணாம்.
அவன் இனிப்பு சாப்பிட்டா அது ஒயிட் சாக்லேட் தான் எனக்கு தெரியும்.
சாக்லேட். ஏய், சின்ன
நான் தான் சாப்பிட்டேன்.
இந்தாடா, இங்க பாருடா. அனு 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 அனு, இங்க பாரு, இங்க பாரு.
சாக்லேட்ல.
ஓகே, டன். ஆ, இப்போ அங்க வா.
பெருமா கூட்டினியா?
ஆ.
பெருமா.
இந்தாடா. ஏய்
ஓய்.
என்னடா, அவன் அம்மா போறான், அவன்கிட்ட போய் கொடுத்து.
பெருமாக்கு.
போதுமா சை பீஸு இல்லைன்னா பெருசு பெருசாக போதும்.
பெருசு போடாத, சின்னதா போடு.
போடுறேன்.
அம்மாக்கு.
இந்தா இந்தா
ஏய், அது மாவு தானே, சாக்லேட் இல்லை அது.
ஏய், மூடுறா நீ.
என்ன சாக்லேட் இல்லை, மாவு தானே அது.
சரி இருக்கட்டும், அதோ ஒண்ணு.
நாலு நிமிஷம் வீடியோ வந்துக்குது.
ம், போதும்ல?
போதுமா?
ம், போதும் தான் நினைக்கிறேன். உள்ள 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 உள்ள.
இந்தா.
கீழே உழவே.
Photo photo.
ஏய், எத்தி குடு.
நான் போன பண்ணானே.
பாய் ஃபோன் பண்ணியா? பாய் வரலையா?
ஒரு நிமிஷம், என் பொண்ணு போட்டோ எடுக்கணும் சொல்லுது.
இவரு.
தனியா.
ஏய், அனுமா கேக்கு கேக்குது. எங்க அனுமா?
அனுமா கோச்சிங் போயிடுச்சு, போங்க.
நான் போட வாடு.
அப்புறம் பார்த்துக்கலாம்.
அங்க பாரு.
ஏய், இங்க தானடி, அங்க அங்கன்ற. ஆ, okay, right. ஆ, okay,
ஏய் குத்துட்டு போ. இவ மூணு பேர் சேர்ந்து கொடுங்க. போ போ.
வச்சுக்கோ வச்சுக்கோ, வரேன்.
அனுமா அண்ணே.
யாருக்கு?
ஏய் ஏய், அங்க கூட.
எனக்கா? அது கொடு.
ஆ சரிம்மா.
நான் பாயிட்டு.